அரசியலில் பணம் அப்படிங்கிறத சம்பாதிப்பாங்க. இப்போ இந்த ரோடு கான்ட்ராக்ட் ஆகட்டும், ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடியவங்க வீடு எல்லாமே தென்மேற்கு திசையும் தென்கிழக்கு திசையும் வாஸ்து சரியான முறையில் அமைஞ்சிருக்கும். இதே நீங்கள் வந்து அரசு துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது தென்மேற்கு திசையும் வடமேற்கு திசையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
ம்.
ஏன்னா நீங்கள் படித்து தான் வேலைக்கு போகிறீங்க.
கண்டிப்பா.
அரசியலுக்கு படிப்பு அப்படிங்கிறது தேவையில்லை, தேவை இருந்தாலும் ஓகே தான். அப்போது வடக்கு அப்படிங்கிறது படிப்பை அறிவை கொடுக்கும், வடக்கு வடமேற்கு. அதன் மூலியமாக அரசு பணிக்கு உள்ளே போய் அதில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு ஒருவருடைய வீடும் தென்மேற்கு வாஸ்து சரியாக இருந்தால் பணம் அப்படிங்கிறது கொட்டும். இப்போது இது போல தான் தொழில் நிறுவனங்களுக்கு. இப்போ நீங்கள் தொழில் துறையில் நீங்கள் ஜெயிக்கணும், தொழில் துறையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா தென்மேற்கு திசை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணிக்கடைகள், மிகப்பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனங்களுடைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்மேற்கு வாஸ்து அப்படிங்கிறது 100% அக்யூரேட்டாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு, இன்றைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகளுக்கெல்லாம் நம்ம வாஸ்து பார்த்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த தென்மேற்கு திசை தான் அதி அற்புதமான வேலை செய்யுது.